கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே இதை பார்த்து கொண்டிருக்கிற யாவரையும் J.G.SHILOH channel மூலமாய் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். எரேமியா அதிகாரம் 29 வசனம் 12. நீங்கள் கூடி வந்து என்னை தொழுது கொண்டு என்னை நோக்கி விண்ணப்பம் பண்ணுவீர்கள், நான் உங்களுக்கு செவி கொடுப்பேன். நாம் ஆராதிக்கும் தேவன் ஜீவனுள்ள தேவன். ஏசப்பா, என்னுடைய கவலைகள், கஷ்டங்கள், என்னுடைய போராட்டங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் மாற்றுங்க, என்னுடைய குடும்பத்தில் சந்தோஷத்தை தாங்க என்று நம்ம ஒரு மனதோடு கேட்கும்போது அவர் செவி கொடுப்பார். இயேசு என்னும் நாமத்தில் கூப்பிடுகிற இடத்தில் அவர் உலாவுகிற தேவனாய் இருக்கிறார். ஆகவே சபைகள் கூடி வருகிற அந்த நாளை அசட்டை பண்ணாமல் ஜீவனுள்ள தேவனை நோக்கி தொழுது கொண்டு நீங்கள் செய்கிற விண்ணப்பத்திற்கு அவர் நிச்சயமாய் செவி கொடுப்பார். விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, ஸ்தோத்திரம் ஏசையா. என் விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, ஸ்தோத்திரம் ஏசையா. ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. May God bless you.